இன்றைக்கு தாய் தந்தையை கவனிப்பது என்பது அது பெற்றோர்கள் இருக்கிற நேரம் அது சரியாக நமக்கு புரியாது. அது தாயோ தந்தையோ மரணித்ததற்கு பிறகுதான் அதனுடைய அருமையும் பெருமையும் நமக்கு தெரியும். அல்லாஹ் Quran ல நமக்கு சொல்றான், குல் ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிற நேரம் எப்படி கேட்கணும்? என்ற தாய் தந்தை என்னோடு சின்ன காலத்துல இரக்கமாக இருந்ததை போல யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுன்னு கேட்கணுமா? இன்றைக்கு நிறைய பிள்ளைகள், நிறைய வாப்பா உம்மா மாறு பிள்ளைகளோடு பயத்தோடு தான் பாசம் வைத்திருக்கிறார்கள். அந்த காலத்துல வாப்பா கண்டா ஒரு மரியாதை நமக்கு, வாப்பா அடிப்பார் என்ற ஒரு எண்ணம், பயம். இந்த காலத்துல பிள்ளைய வாப்பா கண்டா வாப்பாக்கு பயம், ஏசிடுவானோ, ஏதாவது சொல்லிடுவானோ, மதிக்காம விட்டுருவானோ, கணக்கெடுக்காம விட்டுருவானோ, புறக்கணிச்சுட்டு போயிடுவானோ, நாலு பேருக்குள்ள ஏதாவது திக்கு முக்கா திணற மாதிரி கதைச்சிடுவானோ என்ற பயத்தோடு தான் இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய உம்மா மாறு வாப்பா மாறு பிள்ளைகளுக்கு போன் கொடுத்தா கெட்டு போவாங்கன்னு தெரிஞ்சும், கெட்டு போனாலும் மகனே பரவாயில்லை என்னை விட்டு போக கூடாது என்பதற்காகத்தான் தாயும் தந்தையும் உங்களுக்கு பயந்துதான் இந்த போனை எடுத்து தந்து நீங்க வீட்டுக்குள்ள கிடங்க, எங்களை விட்டு போயிடாதங்க, உங்களுக்காகத்தான் நாங்க எல்லா தியாகமும் செஞ்சு இந்த உலகத்துல வாழ்றோம் என்று சொல்லாமல் வெம்பி விதும்பி அழுது கொண்டு தூங்குகிற தாய் தந்தை இஸ்லாமிய சமூகத்துக்குள் இல்லாமல் இல்லை. அல்லாஹ் அருள் செய்த நல்ல பிள்ளைகளை தவிர.